திருவண்ணாமலையில் அரசு சார்பில் வழங்கப்படும் கோடைக்கால நீச்சல் பயிற்சி வகுப்புகள் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. கோடை விடுமுறையை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள நீச்சல் குளத்தில் நீச்சல் பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதன்படி 10 வயதிற்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் நீச்சல் பயிற்சி பெறலாம். ஒரு மணி நேரத்திற்கு 59 ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. கோடை வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து விடுபடவும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஏராளமான மாணவ மாணவிகள் இந்த கோடைக்கால நீச்சல் பயிற்சி வகுப்புகளில் ஆர்வத்துடன் சேர்ந்து வருகின்றனர். அரசு சார்பாக 15 ஆண்டுகளுக்கும் மேலாக வழங்கப்படும் இந்த நீச்சல் பயிற்சி வகுப்புகள் மூலம் இதுவரை 2000 பேர் அளவுக்கு நீச்சல் பயிற்சி பெற்றுள்ளனர். கோடைக்கால நீச்சல் பயிற்சி முடித்தவர்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் கூடுதல் நேரம் ஒதுக்கி நீச்சல் பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிறைய ஸ்விம்மிங் பூல் போயிருக்கோம். பட் ஆனால் அந்தளவுக்கு இங்கே இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் அங்கே இல்லை. ரொம்ப ஆழம் கம்மியாக இருக்கும். இல்லை சின்ன பசங்க வந்து ரொம்ப நேரம் குளிக்கிற மாதிரி இருக்காது. ப்ரைஸ் ரேட்லேருந்து எல்லாமே மற்ற இடத்த விட இந்த இடம் கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது. பசங்களுக்கு ஸ்விம்மிங்லேருந்து எல்லாமே இங்கேவே வெளியில் வாட்டர் ஃபால்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போகிறத விட இங்கே ரொம்ப பெனிஃபிட்டாகவே நல்லாவே இருக்குது.
வெயில் இருக்கிறதுனால வாட்டர் ஃபால்ஸில் எங்கேயுமே தண்ணி இல்லை. அதனால் எங்கள் அப்பா இங்கே கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டின்னு வந்தாங்க. அங்கே நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம். அங்கே பட்டர்ஃப்ளை ஸ்ட்ரோக், சைக்கிள் ஸ்ட்ரோக்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. இங்கே வந்து 59 ரூபா வாங்குறாங்க. அதே அளவுக்கு அதுக்கேற்ற மாதிரி 1 ஹவர்ஸுக்கும் எங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. ஹாப்பியாக இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா இங்கே திருவண்ணாமலையில் வாட்டர் ஃபால்ஸ் சுற்றி எங்கேயும் இல்லாதால நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க ஸ்விம்மிங் பூலுக்கு வந்துடுவோம். எங்கள் அப்பா வந்து ட்ரைனிங் கூட்டின்னு வந்தார். இப்போ அங்கே தான் அடிச்சுன்னு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இது ட்ரைனிங் வந்து back four, butterfly stroke, dolphin stroke, இது பெல்ட்டி அதெல்லாம் நிறையவே சொல்லித் தராங்க. நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.